இதுல சுவாரஸ்யம் என்னன்னா, ஆத்திகம் ஒரு இச்சாவாதம் அப்படின்னு நாத்திகர்கள் நக்கல் அடிப்பாங்க. ஆனா வரட்டு வைராக்கியத்தால மட்டுமே ஒரு விஷயத்தை பிடிச்சுக்கிறதுக்கு பேர் தான் இச்சாவாதம்னு சொன்னா நாத்திகத்தை விட பெரிய இச்சாவாதம் வேற எதுவும் இல்லை. ஏன்னா ஒருத்தன் ஆத்திகனா இருப்பதற்கு தேவைப்படுற வைராக்கியத்தை காட்டிலும் அதிகமான வைராக்கியம் ஒருத்தன் நாத்திகனா இருப்பதற்கு தான் தேவைப்படுது. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், நாம வாழ்ற வாழ்க்கைக்கு எதிரான விஷயத்தை நம்புறது கடினமா, இல்லை அதுக்கு ஒத்து போற விஷயத்தை நம்புறது கடினமா? எதிரானதை நம்புறது தானே. அப்படி பார்த்தா நாத்திகத்தை நம்புறது தானே கடினம். ஏன்னா நம்பினவங்களுக்கு ஒரு துரோகத்தை பண்ணிட்டா குற்ற உணர்ச்சியில தவிக்கிறது ஆத்திகனுக்கு மட்டுமா நடக்குது? நாத்திகனுக்கும் தானே. நான் எந்த துரோகத்தை வேணும்னாலும் பண்ணிட்டு ஜாலியாக தான் சுத்துவேன், எனக்கு மனசாட்சி குத்துறதுன்னு ஒன்று நடந்ததே இல்லை அப்படின்னு எந்த நாத்திகனாவது சொல்ல முடியுமா? அப்படி மனசாட்சி முன்னாடி கூனி குறுகும் ஒரு மனுஷன் கடவுள் இல்லைன்னு நம்புறது கடினமா அல்லது இருக்காரு நம்புறது கடினமா? இல்லைன்னு நம்புறது தானே. அப்ப நாத்திகனா இருப்பதற்குத்தானே அதிக வைராக்கியம் தேவை. வாழ்ற வாழ்க்கைக்கும் பகுத்தறிவுக்கும் எதிரான ஒரு விஷயத்தை பிடிச்சுக்க தான் வைராக்கியம் தேவைப்படும். அதாவது ஒரு இச்சாவாதத்தை பிடிச்சுக்க தான் வைராக்கியம் தேவைப்படும். அதனால தான் சொல்றேன், கடவுள் இல்லைன்னு நம்புறது ஒரு அக்மார்க் இச்சாவாதம்.